கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்த நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரும் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன், சமாதானத்தை கூறுகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் பத்தாவது வசனம். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். அல்லேலூயா. எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பூமியில் நாம் ஆசீர்வதிக்கப்படும்படி, நாம் நன்றாயிருக்கும்படி நாம் எவ்வளவோ முயற்சி பண்றோம், பிரயாசப்படுறோம், வேலை செய்கிறோம். அல்லேலூயா. ஆனாலும் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொண்டு கொள்ளுகிறவர்களாக, ஜெபிக்கிறவர்களாக, விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். யாபேஸ் என்ற ஒரு நபரை குறித்து வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அந்த யாபேஸ் அந்த குடும்பத்துல ஒன்பதாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாயிருந்தான். அவன் தாய், நான் துக்கத்தோடே அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டாள். யாபேஸ் தேவனை நோக்கி விண்ணப்பங்களை ஏறெடுக்கிற ஒரு நபராக காணப்பட்டான். அல்லேலூயா. இன்றைக்கு எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனை நோக்கி வேண்டிக் கொள்ளுகிறவர்களாக, விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அப்பொழுது இந்த பூமியில் கர்த்தர் நம்மை கனம் பெற்ற நபராக மாற்றுகிறார், கனம் பெற்ற நபராக ஆசீர்வதிக்கிறார். அதோடு மாத்திரமல்ல, யாபேஸ் வேண்டிக் கொள்ளுகிறார். என்ன வேண்டிக் கொள்ளுகிறார்? தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்திருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். அல்லேலூயா. யாபேஸ் வேண்டி வேண்டிக் கொண்டதை தேவன் யாபேசுக்கு அருளினார். அதே போல எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நீங்களும் நானும் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிற காரியங்களை நமக்கு அருள் செய்கிற தேவனாய் இருக்கிறார். யாபேஸ் என்ன வேண்டிக் கொண்டார்? தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கும் என்று வேண்டிக் கொண்டார். கர்த்தர் அந்த யாபேஸை ஆசீர்வதித்து யாபேசனுடைய எல்லையை பெரிதாக மாற்றினார். அதோடு மாத்திரமல்ல, யாபேஸ் கேட்கிறார், ஆண்டவரே உம்முடைய கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொள்ளுகிறார். கர்த்தருடைய கரம் நம்மோடு இருக்கும்போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் பயங்கரமான காரியங்களை செய்கிற தேவனாய் இருக்கிறார். எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய கரம் நம்மோடு இருக்கும்போது தீங்கு நம்மை துக்கப்படுத்தாதபடிக்கு அந்த கர்த்தருடைய கரம் நம்மை காத்து கொள்ளுகிறது. தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். அல்லேலூயா. கர்த்தருடைய கரம் நம்மோடு இருக்கும்போது கர்த்தருடைய கரம் நம்முடைய வாழ்க்கையில் வருகிற எல்லா தீங்குகளுக்கு நம்மை விலக்கி காத்து கொள்ளுகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆகவே நாம் இரவும் பகலும் கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொள்ளுகிற கிருபையை பெற்றுக் கொள்ளுவோம். இந்த யாபேஸ் வேண்டிக் கொண்டதை யாபேசுடைய வாழ்க்கையில் அருளின தேவன் நீங்களும் நானும் வேண்டிக் கொள்ளுகிற காரியங்களை கர்த்தர் அருளுகிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே யாபேஸை போல தினந்தோறும் கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொள்ளுகிறவர்களாய் நாம் காணப்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? எங்கள் தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். யாபேஸ் தன் சகோதரருக்குள் கனம் பெற்றவனாய் இருந்தான் ஆண்டவரே. ஆனால் யாபேஸ் கர்த்தாவே உம்மை நோக்கி வேண்டிக் கொண்ட காரியங்களெல்லாம் நீர் யாபேசுடைய வாழ்க்கையில் அருளி செய்தீரே. அதே போல நாங்களும் ஒவ்வொரு நாளும் உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளுகிற கிருபைகளை தார். நாங்கள் வேண்டிக் கொண்டு கனமடைய ஆசீர்வதிக்கப்பட்ட எல்லைகள் பெரிதாக உம்முடைய கரம் எங்களோடு இருந்து தீங்கு எங்களை துக்கப்படுத்தாதபடி எங்களை காத்து கொள்ளுகிற கிருபைகளை தார். அதற்காக நாங்கள் ஒவ்வொரு நாள் வேண்டிக் கொண்டு வெற்றியை பெற்றுக்கொள்ள கிருபை செய்யும். அதற்கு எங்களை முற்றிலும் ஒப்பு கொடுக்கிற ஆசீர்வதியும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord, praise the Lord, praise the Lord.